வணக்கம் geeks, welcome to Tech Voice Tamil. இன்றைக்கி தேதி ஏப்ரல் அஞ்சு. இன்றைக்கி எபிசோட் எண்பத்தி எட்டு. நேற்று நாங்கள் வீடியோ பாட்காஸ்ட் பண்ண முடியல, ஆனால் ஆடியோவில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், அந்த ஆடியோ பாட்காஸ்டோட லிங்க் இருக்கும். இன்றைக்கி நம்ம நியூஸுக்குள்ளே போவோம்.
வழக்கம் போல எப்பயும் சொல்ற மாதிரி தான். அதாவது விக்கி இல்ல, விக்கி மாதிரியே நாங்களும் ஆரம்பிச்சுக்கிறோம். வழக்கம் போல நாங்க நியூஸுக்கு போறோம்.
வழக்கம் சாம்சங் இன்றைக்கி வந்து Galaxy A twenty launch பண்ணியிருக்கு.
ஆமா, ஆனா அவங்க கிட்டத்தட்ட ten twenty thirty forty fifty ninety சிக்ஸ்டியும் இருக்குல்ல. அதாவது செவன்டீன் லீக் ஆனது சிக்ஸ்டீன்
ஆ இருக்கு இருக்கு எல்லாமே இருக்குது. இந்தியாவில் இப்போதைக்கு ஏ டென் இருக்குது, A thirty, Fifty, இப்போ வந்து A twenty.
ten thirty fifty. Super.
இது ஏ டென்னுக்கும் ஏ தேர்ட்டிக்கும் நடுவில்.
ஓகே,
ப்ரைஸ் வந்து twelve thousand four ninety.
ஆமா பார்த்தேன், twelve thousand four ninety. ஆனா எப்படி ஒர்த்தா?
Super AMOLED display, super AMOLED display என்னென்னா H D plus display, infinity V இருந்தாலும் சூப்பர் அமுலட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க.
ஆ அது பார்த்தேன் அது பார்த்தேன் சூப்பர் அமோலெட்.
இந்த ப்ரைஸ்க்கு ஓகே தான். ஆனால் ப்ராசர் வந்து செவன் எயிட் எயிட் ஃபோர் தான்.
ஓ,
அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஸ்னாப் ட்ராகன் அளவுக்கு பேட்ரி இருக்குது, ஃபிஃப்டீன் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்குது.
ஆனா ஃபோர் தௌசண்ட் மில்லியம் பேட்டரி இருக்கு. இந்த ஏ நிறைய பேர் ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா நிறைய ஃபிளா எப்படி சொல்றது, நிறைய பிராண்ட்ஸ் மறந்துட்டாங்க. என்னன்னா எஃப்எம் ரேடியோ. அது இப்போ நிறைய ஃபோன்ஸ்ல நம்ம பார்க்க முடியாது தானே.
இல்லை, சாம்சங் மோஸ்ட்லி கொடுப்பாங்க எஃப்எம் ரேடியோ.
இல்ல இல்ல இப்போ அந்த ஒரு ஆ அதான் அதான் சொல்றேன்.
சாம்சங்கோட ஹை எண்டில் இருக்காது எப்பயுமே.
அதாவது கம்மி காசுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதான் இப்போ புது ட்ரெண்டா இருக்கு இல்லையா? இந்த மிட் ரேஞ்சு இந்த போன்ஸ்ல தான் நம்ம நிறைய ஃபீச்சர்ஸ் பாக்குறோம். ஹை எண்ட் ஆக ஆக நிறைய விஷயத்த காம்ப்ரமைஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் ஆண்ட்ராய்ட் பையும் இருக்குது.
Okay,
Three G B thirty G B with dedicated ஸ்லாட்ஸும் இருக்குது.
சூப்பர்.
எம் ஏ டெனில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இல்லை, ஆனால் இதில் பின்னாடி ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது.
ஆமா
சாதா தேர்ட்டின் எம்பி கேமராவோட ஃபைவ் எம்பி அல்ட்ரா வைடும் இருக்குது.
பரவாயில்ல, சூப்பர் தான்,
இது வந்து ஆஃப்லைன்லேயும் கிடைக்கும். Samsung e store, offline market எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆன்லைன் ஸ்டோர்ஸ் எல்லா இடத்துலையுமே April eighth.
சூப்பர். ஆக்சுவலா ஏ சீரிஸ் வந்து ஆஃப்லைனும் சேர்த்து இல்லையா?
ஆ ஆமாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எம் சீரிஸ் ஆன்லைன் மட்டும்தான், அமேசான் மட்டும்தான் வச்சுருந்தாங்க.
ஓகே, ஆமா ஆமா.
ஆனால் ஏ சீரிஸ் வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்தையுமே விற்கிறாங்க. சந்தோஷம்.
ஸோ இதில் கலர்ஸ்
கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸ், ரெட்டு, ப்ளூ, பிளாக், மூணு கலர்ஸ் இருக்குது.
ஓகே, மெட்டீரியல் ஓ ஆரஞ்சு ஆனால் வித்தியாசமா இருந்திருக்கும்.
ஆரஞ்சு கலர் இல்லை இந்தியாவுக்கு. ஆரஞ்சு கலர் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக.
ஆமா ஆமா, மேபி எலெக்ஷன்ல பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றோம்னு நம்ம ஏதாவது சொல்லிடுவோன்ட்டு. ஓகே, ஸோ ஆனால் ஃபோன்
ரெட்டு நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, ப்ளூவோட ரெட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
ஓகே சரி சரி. ஸோ இப்போ ஆஃப்லைன் மார்க்கெட்ல இவங்க டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக.
இப்படி இவங்க டாமினேட் பண்ணணும்னா இவங்களை எதிர்த்து யார் போராடுவா அப்படின்னு பார்த்தா இந்த விவோவும் ஓப்போவும் தான் போராடி ஆகணும்.
அவங்கெல்லாம் இந்த ப்ரைஸுக்கு சூப்பர் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க.
<laughs> கரெக்ட் தான்.
ஃபுல் ஹெச்டியும் கொடுக்க மாட்டாங்க. ஃபுல் ஹெச்டியும் ரேர் தான் விவோ ஓப்போ கிட்ட. எல்லாமே ஹெச்டி ப்ளஸ் தான் கொடுப்பாங்க.
ஆமா,
இவங்களும் ஹெச்டி ப்ளஸ் தான் கொடுக்குறாங்க, ஆனால் சூப்பர் அமோலெட் கொடுக்குறாங்க.
சூப்பர் அமோலெட்ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆண்ட்ராய்டு அடுத்த வெர்ஷன் வந்து சிஸ்டம் வைட் டார்க் மோட் வேற சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ
அதனால செம்ம ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்ல, four thousand milliamp plus system wide dark mode.
ஆனால் என்ன, சாம்சங் தான் அடுத்த ஆண்ட்ராய்டு எப்போ வரும்னு தெரியாது.
அப்டேட் வர டைம் ஆகும். சரி, ஓகே,
ஆண்ட்ராய்டு பை வந்திருக்கு, அதனால தான் உஷாராக ஆண்ட்ராய்டு பை இப்போயே விட்டுட்டாங்க.
சரி, ரைட்டு.
அடுத்தது வந்து விவோ, ஒரு புது விவோ ஃபோன் ஒன்று சர்டிஃபிகேஷன் போயிருக்கு சைனாவில்.
அடுத்து வந்து விவோ. ம்
அநேகமாக இதுதான் விவோட first five thousand M A H battery phone நினைக்கிறேன்.
ஆமா, உண்மைதான்.
ஏன்னா மோஸ்ட்லி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ஃபோர் தௌசண்ட்ல தான் நம்ம பார்த்துருப்போம் நார்மலா.
இப்போ வந்து ஃபைனலாக ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொடுக்குறாங்க.
ம்
அப்புறம்
ஆனா ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொடுத்தாலும் வெயிட் ரீசனபிளா இருக்குல்ல, one ninety grams.
ம் ஆமாம், அத் மற்ற எல்லாமும் அந்த one ninety to two hundred கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
One ninety grams வந்து ரீசனபிள். ஆமா, two hundred two not five அப்படிலாம் பார்த்துருக்கேன். ஒரு பத்து கிராம் குறையிறது பெரிய விஷயமா தான் தெரியுது.
அப்புறம் மற்ற ஸ்பெக்ஸ் பார்த்தா six point three five inch, இதுவும் ஃபுல் ஹெச்டி கிடையாது, ஹெச்டி ப்ளஸ் தான்.
இதுதான் அவங்க பண்ற பெரிய தப்பு, தவறான செயல் மாதிரி இருக்கு பார்க்க. Okay,
அப்புறம் ப்ராசஸரும் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, B thirty five தான்.
P thirty five.
Helio B thirty five ஒரு மிட் ரேஞ்ச் ப்ராசஸர் தான். அப்புறம் four G B sixty four one twenty eight ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. டெடிகேட்டட் ஸ்லாட்ஸ் வழக்கம் போல் விவோ கொடுப்பான். அப்புறம் Funtouch O S, Android Oreo based.
Okay, Android Oreo best.
அப்புறம் இதில் ட்ரிபிள் கேமராஸ் இருக்குது. Thirteen M P normal,
அப்போ ஆண்ட்ராய்டு ஓரியோ தான் பையெல்லாம்.
Android Pie Android Pie இருக்குது, correct.
Okay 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 okay,
Funtouch nine with Android Pie.
சரி சரி. இல்லை இல்லை, நார்மலாக நம்ம இந்த ஓரியோ தான் ரொம்ப பேசி பழகிட்டோமா. ஆண்ட்ராய்டு நைன்னு பார்த்தா கூட நமக்கு டக்குன்னு எல்லாருக்கும் ஓரியோன்னு தான் வருது.
Okay okay Android Pie இருக்குது.
ஓகே
அப்புறமா ட்ரிபிள் கேமரா இருக்குது. Thirteen M P with two M P normal plus நான் டூ எம்பிக்கு போர்ட்ரேட் போர்ட்ரேட் ஷாட்ஸுக்கு, அது அடுத்தது அல்ட்ரா வைடு ஒரு எயிட் எம்பி இருக்குது.
ஓகே, டெப்த்துக்கு. Okay okay, eight M B.
அப்புறம் ஃப்ரண்ட் கேமராவும் இருக்குது, சிக்ஸ்டீன் எம்பி ஃப்ரண்ட் கேமரா இருக்குது.
ஸோ விவோவில் சிக்ஸ்டீன் எம்பி ஃப்ரண்ட் கேமராங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க தேர்ட்டி டூ எம்பிக்கே போயிட்டாங்க.
இந்த ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும், ஒரு பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் இருக்கும்.
பத்தாயிரம் ரூபா. அதான் இது வந்து கிட்டத்தட்ட யாரை இவங்க கம்பீட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா எம் டூ ப்ரோவா, ஜென்ஃபோன் ப்ரோ எம் டூ தானே ஃபைவ் தௌசண்ட் மில்லி ஆம்பு, அதே மாதிரி ஒன் பவரு.
ம் அந்த மாதிரி
ஓகே, ஸோ இதுதான் அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே வரும், பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே நல்லா தான் இருக்கும்.
இன்னும் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். மற்றெல்லாம் ஓகே.
அது கரெக்டு தான். ஒரு சிலர் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க ஸ்ரீ. அதான் எல்லாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஃபுல் ஹெச்டியில் எப்படி இருக்கும், இல்லாட்டி ஹெச்டியில் எப்படி இருக்கும், டிஸ்பிளே பார்த்ததுமே அதை கண்டுபிடிக்கிற அளவுக்குலாம் நிறைய பேர் இல்லை.
பேட்டரி லைஃப் நல்லாயிருக்கும் ஹெச்டி ப்ளஸ்ஸு, ஆனால் ஃபுல் ஹெச்டி இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
யங்ஸ்டர்ஸ் வந்து ஆமாம் ஆமாம் கிறிஸ்பியாக இருக்கும். அதான் யங்ஸ்டர்ஸ்க்கு தான் அது தெரியும்.
இப்போ ஸ்க்ரீன் சைஸ் வேறு பெருசாகிட்டே போயிட்டுருக்கு, எல்லாமே சிக்ஸ் இன்ச்சுக்கு மேலே தான் இருக்குது.
சிக்ஸ் இன்ச்சுக்கு ஹெச்டி கொஞ்சம் மோசம்தான்.
சிக்ஸ் இன்ச்சுக்கு ஹெச்டி கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா ஃபைவ் அந்த காலத்தில் ஃபைவ் இன்ச்சு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கே ஹெச்டி கொடுத்துருந்தாங்க, பிபிஐ அதிகமாக இருந்திருக்கும்.
ஆமாம், ஓகே, எனக்கு இதுதான் புரியல.
அடுத்தது OnePlus six T McLaren
லிமிடெட் எடிஷன் இவங்க திரும்ப விட்டு நான் பார்த்தது கிடையாது.
லிமிடெட் எடிஷனை வந்து திருப்பியும் ஸ்டாக் பண்ணுறாங்க.
அது ஏன்னு தெரியல.
லிமிடெட் எடிஷன் ஃபோனே திருப்பியும் limited sales.
Limited edition limited size already எல்லாருக்கும் தெரியும் சிக்ஸ்டியில் என்ன இருக்கு, அதாவது சிக்ஸ்டியில் மெக்லாரன் எடிஷன்ல என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா அந்த டென் ஜிபி ரேமும் அவங்களோட சார்ஜிங் மெக்கானிசமும் தான். ஸோ மற்றபடி சிக்ஸ்டி நார்மல் சிக்ஸ்டி யூசர்ஸ் ஒன்றும் வருத்தப்படுற அளவுக்குலாம் பெரிய வித்தியாசம் கிடையாது. மேபி எஃப் ஒன் ஃபேன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது ஒர்த்தாக இருக்கலாம், மெக்லாரன் ஃபேனாக இருந்தால்.
அதான் இந்த ப்ரைஸுக்கு கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு.
அதான் அட்லீஸ்ட் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வெறும் காஸ்மெட்டிக் சேஞ்ச் மட்டும் பண்ணல, சின்ன விஷயங்கள் வித்தியாசங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காட்டியிருக்காங்க.
இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, இம்ப்ரெசிவாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இவனுக்கு மேலேயே ஓப்போ எல்லாருமே வந்துட்டாங்க.
எல்லாரும் வந்துட்டாங்க, சூப்பர் சார்ஜ் அது இதுன்ட்டு எல்லாம் ஃபாஸ்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிட்டாங்க. அதான் உண்மை.
இப்போது இந்த வருஷம் ஒன் ப்ளஸ் செவனில் ஏதாவது கொண்டு வந்தால் உண்டு.
கண்டிப்பா. அதான் விவோசி டூ பாயிண்ட் ஜீரோ இல்லாட்டி த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஏதாவது வரும்,
இந்த மெக்லாரன் எடிஷன் வந்து அமேசான் தான் திருப்பியும் எக்ஸ்க்ளூசிவாக நாளைக்கு சேல்னு சொல்லியிருக்காங்க.
பரவாயில்ல. ஸோ இது கிட்டத்தட்ட ஒன் ப்ளஸை பற்றி நம்ம பேசினாலே இந்த போக்கோவும் உள்ள கூடயே வர மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு.
அடுத்தது போக்கோக்கு மேஜர் அப்டேட் ஒன்று வந்திருக்கு. M I U I ten point three point four point zero stable update வந்திருக்கு.
okay,
ஃபைனலாக Widevine Widevine L one அந்த சப்போர்ட் லான்ச் பண்ணும்போது இல்லை, இத்தனை மாதம் கழிச்சு ஆறு மாதம் இருக்குமா?
எல்லாரும் அதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல ஃபர்ஸ்ட்லேருந்து. ஆமாம், ஆனால் பெரிய விஷயம் ஸ்ரீ, நிறைய பேர் வந்து இல்லைன்னா இல்லை அவ்வளோதானே, உங்களுக்கு தனியாக இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு இல்லை வாங்கியிருக்காங்க, அது உண்மைதான்.
இல்லை, இவ்வளோ பேர் வாங்கியிருப்பாங்க, தெரியாமல் வாங்கியிருப்பாங்க. நிறைய பேர் தெரியாமல் இருக்குது இந்த ஃபோனில் அப்படின்னு வாங்கியிருப்பாங்க.
ஆனால்
அப்புறமா நெட்ஃப்ளிக்ஸு ஏதாவது பார்க்கும்போது ஃபோர் எயிட்டி அவ்வளோதான், ஃபோர் எயிட்டியில் இது ஆகிடும், கேப் ஆகிடும், அவ்வளோதான்.
ஆமாம், ஃபோர் எயிட்டி இல்லாட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி பிக்கு மேலே வராது. ஆமாம்,
என்ன நெட்ஃப்ளிக்ஸ் மட்டும் இல்லை, Netflix, Amazon, hot Star கூட செவன் டுவெண்ட்டி பி கூட இருக்குது, டென் எயிட்டி பி இப்போல்லாம் அமேசான் ஃபோர் கே போடுறான் நிறைய டிவைசஸில்.
Amazon prime.
அதான் விட்வைன் எல் ஒன் சப்போர்ட்.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு, இந்த விட்வைன் எல் ஒன் சப்போர்ட் இருக்குல்ல, இது இல்லைன்னா சன் என்எக்ஸ்டி ஆப் எப்படி ஒர்க் ஆகும்?
அப்புறம் தெரில, அதுவும் எல்லா ஸ்ட்ரீமிங் ஆப்ஸ்க்கும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது நம்ம ஆனால் செக் பண்ணி பார்க்கணும்.
ஏன்னா அந்த சர்டிஃபிகேஷன் ஃப்ரீ தான், யார் வேணால் பண்ணலாம்.
புரியுது புரியுது.
இப்போ ஃபோன் மேனுஃபேக்சர் ஃப்ரீயாக கூகுள்கிட்ட போய் சர்டிஃபிகேட் பண்ணி இது பண்ணலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ நெட்ஃப்ளிக்ஸ்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் என்ன தான் சர்டிஃபிகேஷன் இருந்தாலும் இல்லை இல்லை டிவைஸ்க்கு அப்புறமா சர்டிஃபிகேஷன் பண்ணால் நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே,
முன்னாடியே லிஸ்ட் ஆஃப் டிவைசஸ் ஆட் பண்ணி வச்சுருவாங்க அவங்க டேட்டா பேஸில், இந்த டிவைஸ்க்கு மட்டும்தான் இது சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் வந்தாலும் அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் நெட்ஃப்ளிக்ஸில், கூடிய சீக்கிரம் வந்துடும், பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூடிய சீக்கிரம் வந்துடும்.
செம செம.
அதுவும் இல்லாமல் ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸும் ஃபைனலாக வந்துருச்சு.
ஆ, அது பார்த்தேன், செம கெத்து.
அப்புறம் கேம் டர்போ அப்படின்னு ஒரு புது ஃபீச்சரும் வந்திருக்கு. என்ன கேம்
கிட்டத்தட்ட கேம் டர்போனா என்ன பண்ண போகுது, பேக்ரவுண்ட்ல இருக்க கேட்ச் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு ரேம் பூஸ்ட் பண்ற மாதிரி.
அந்த மாதிரி தான். அப்புறமா இன்கேமில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தனியாக ஒரு ஷேட் மாதிரி நோ நோட்டிஃபிகேஷன் ஷேட் மாதிரி ஒரு ஷேடு வந்து அதில் மியூட் பண்ணுற ஆப்ஷனு, அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா கேமுக்கு கேமிங் மோடு அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர் super. கேமிங், அதான் கேமிங் கேமர்ஸ்க்காக நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அப்புறம் பல ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு. நிறையா பக் ஃபிக்ஸும் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்க.
என்எஃப்சி ஷார்ட்கட்டு நோட்டிஃபிகேஷன் சைடில் ஃபைனலாக ஆட் பண்ணிட்டாங்க.
செம.
அதான் எல்லா ஃபிக்ஸும் பண்ணி ஒரு வழியாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா இவங்க மாதம் ரெண்டு அப்டேட் பண்ணுவாங்க.
ஸோ போக்கோ செம. அதான் இப்போ எப்படியும் எனக்கு என்னன்னா, போக்கோ யூசர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது, ஏதாவது இவங்க சொன்ன ஃபிக்ஸஸ் இருக்கும் ஒரு பக்கம், ஒரு சில சமயம் ஃபிக்ஸ் பண்ணுறன்ற பேரில் பக்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நோக்கியா நியூஸில் கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம நியூஸ் முடியும். என்னன்னா நோக்கியா வந்து ப்ரைஸ் கட் பண்ணியிருக்காங்க. என்ன ஸ்ரீ?
மூணு ஃபோனுக்கு, Nokia one, Nokia two point one, Nokia six point one plus six G B RAM version.
செம. இதில் six இதில் சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டான விஷயமா தோணுது.
இல்லை, ஆனால் சிக்ஸ் ஜிபி ரேம் வெர்ஷன் தேவையே இல்லை. ரொம்ப காஸ்ட்லியாக லான்ச் பண்ணாங்க.
ம்
லான்ச் ப்ரைஸே இந்த ப்ரைஸாக இருந்து அதுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட் பண்ணால் பரவாயில்ல. லான்ச் ப்ரைஸே பதினெட்டாயிரரூவா.
ம்
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கட் பண்ணி இப்போ பதினேழாயிரரூவா. ப ஆ பதினேழாயிரம் Nokia six point one plus வாங்குவாங்களா?
இப்போ இப்போ வந்து வாங்குறதா இருந்தால் பதினேழாயிரமா?
நிறையா காம்படிஷன் இருக்கும்போது.
இல்லை, எனக்கு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ நோக்கியா ஃபோன் வாங்கணும்னு யாராவது யூசர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட என்ன சொல்லலாம்னா, Nokia six point one plus நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா, Nokia six point one plus வந்து செவன் பாயிண்ட் ஒன்னோட செவன் பாயிண்ட் ஒனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது என்ன அந்த டிஸ்பிளே தானே வித்தியாசம், ஹெச்டிஆர் இது நார்மல்.
ஆ
ஆனால் நான் வெளியில கேமராவும் மாறுது இல்லையா, அது ஃப்ரண்ட் கேமரா வேற, இது ஃப்ரண்ட் கேமரா சிக்ஸ்டீன் எம்பி, அதில் குவாலிட்டி வித்தியாசம் இருக்கு.
ஆமாம்,
இதோட காஸ்ட்லியான ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியான ஃபீல் கிடைக்குது. இது வந்து அதோட கம்மி ப்ரைஸ் தானே, ஆனால் இதில் குவாலிட்டி நல்லா இருந்தது.
ம் கரெக்டு,
நான் அதை செக் பண்ணும்போது எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா இது நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு ஒரு ஹெச்டிஆர் டிஸ்பிளேங்கிறாங்க, பட் அது ரியல் டைமில் நம்ம பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. பட் கேமரா வைஸ் பார்த்தா சிக்ஸ்டீன் எம்பி வித்தியாசம் தானே அப்படின்னு தோணுச்சு. பரவாயில்ல. So six point one plus நல்ல ஃபோன் தான். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா, அடுத்து கண்டிப்பாக வேற ஏதாவது வேரியன்ட் வரும்.
வந்துகிட்டே இருக்கும். நோக்கியா எப்படியும் லான்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம் சூப்பர்.
அடுத்தது வந்து நோக்கியா ஒன்று. இது வந்து போன வருஷம் போன மார்ச் மாதம் ஃபைவ் ஃபோர் நைன் நைனுக்கு லான்ச் ஆச்சு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் four thousand nine ninety nine, இப்போ three thousand nine ninety nine, ஆயிரரூவா ப்ரைஸ் கட்டு.
okay. இது வந்து இப்போ ரெட்மி கோக்கு.
ஆ ரெட்மி கோகு காம்படிஷன்.
ஓகே
ரெண்டுமே Android Pie Go edition, Android Oreo Go எடிஷனில் தான் இருக்குது. பை இன்னும் வரல.
ஓகே,
இப்போ பை கோ எடிஷன் வேணும்னா நோக்கியா டூ பாயிண்ட் ஒன்று.
செம.
இது இப்போ ப்ரைஸ் கட் அப்புறம் ஃபைவ் ஃபோர் நைன் நைன். இதுதான் இருக்கிறதுலே சீப்பான Android Pie Go edition phone.
உண்மைதான்.
Five four nine நைனுக்கு ஒர்த்து.
ஆண்ட்ராய்ட் பை அதில் நல்லா இருந்தது ஸ்ரீ, நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கு.
ம்
ஆனால் உண்மையை சொல்லணும்னா நம்ம நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் செட் ஆகாது. வீட்டில் ஏஜான ஆளுங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல பேட்டரி பேக்கப்போட ஒரு ஃபோன் வேணும், ஆண்ட்ராய்டாக இருந்தால் பரவாயில்ல, அதில் எனக்கு வாட்ஸ்அப் மட்டும் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஃபோன் நல்லாயிருக்கும். மற்றபடி நம்மள மாதிரி வெளியில் போகும்போது நான் மேப் பார்ப்பேன், இல்லாட்டி வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம எதிர்பார்த்தோம்னா கஷ்டம்தான். ஒன் ஜிபி ரேம் வச்சு அதுவும் எவ்வளோ தான் தள்ளும், அதுக்கு நாக்கு தள்ளிடுது உண்மையை சொல்லணும்னா.
அவ்வளோதான். இதெல்லாம் தான் என்னையோட நியூஸு. அடுத்த இதில் அடுத்த எபிசோடில் எதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அடுத்த மண்டே பார்ப்போம்.
வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டான கண்டிப்பாக
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
Thank you, bye bye.
Thank you, bye bye, have a nice day.